ஓம் நமோ நாராயணா. வணக்கம் நண்பர்களே. எந்த பாவத்தால் ஒரு பெண் விதவையாகிறாள் என்று விஷ்ணு மகாலட்சுமியிடம் கூறினார் என்பதை பற்றி இந்த கதையில் நாம் பார்க்க போகிறோம். நண்பர்களே, எந்த ஒரு கதையாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் அதை பாதியில் விட்டுவிடுவது பாவம் என கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே வீடியோவை முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடங்குவதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். கமெண்டில் ஓம் நமோ நாராயணா என்று எழுதவும். இப்போது கதையை தொடங்குவோம். நண்பர்களே, எந்த பாவத்தின் காரணமாக ஒரு பெண் தன் காலத்திற்கு முன்பே விதவையாகி விடுகிறாள்? நமஸ்காரம் நண்பர்களே. பகவான் விஷ்ணு மற்றும் தாய் லட்சுமி பால் கடலில் க்ஷீரசாகரம் ஆதிசேஷனின் படுக்கையில் அமர்ந்திருந்தனர். அப்போது தாய் லட்சுமியின் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அவர் பகவான் விஷ்ணுவிடம் கேள்வி கேட்டார். ஹே பிரபுவே, எந்த காரணத்தால் ஒரு பெண் தன் காலத்திற்கு முன்பே விதவையாகி விடுகிறாள்? அது எந்த பாவம் ஒரு பதிவிரதை பெண்ணை கூட விதவையாக்கி விடுகிறது? ஒரு பெண் விதவையாகப் போகிறாள் என்பதற்கான அறிகுறிகள் முன்கூட்டியே தெரிகின்றனவா? மேலும் பெண்ணின் எந்த அங்கத்தில் இருந்து அது விதவையாகும் என்பது தெரிகிறது? இந்த கேள்வியை கேட்ட பிறகு பகவான் விஷ்ணு கூறினார், ஹே பிரியே, நீ சரியான கேள்வியை கேட்டாய். இது உண்மைதான். சில பெண்களின் விதியில் விரைவில் விதவையாகி விடுவது எழுதப்பட்டிருக்கும், அவள் பதிவிரதையாக இருந்தாலும் கூட. ஆனால் ஒரு பாவத்தின் காரணமாகவே பெண் விதவையாகிறாள். மேலும் பெண்ணின் உடலின் ஒரு பகுதி அவள் விதவையாகப் போகிறாள் என்பதற்கான அறிகுறியையும் தருகிறது. பகவான் விஷ்ணு கூறினார், ஹே தேவி, இந்த முக்கியமான இரகசிய உண்மையை உனக்கு சொல்வதற்கு முன் நான் உனக்கு ஒரு கதையை சொல்கிறேன். இந்த கதையில் உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். எனவே இந்த கதையை கவனமாக கேள். நண்பர்களே, ஒரு காலத்தில் மத்திய தேசத்தில் ஒரு மிகவும் பணக்கார செட்டியார் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு மகன் மற்றும் மூன்று மகள்கள் இருந்தனர். அவரது மூன்று மகள்களும் நல்ல மற்றும் பணக்கார குடும்பங்களில் திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் செட்டியாரின் ஒரு மகளுக்கு துரதிர்ஷ்டம் நேர்ந்தது. அவரது ஒரு மகள் திருமணத்திற்கு சில ஆண்டுகளுக்குப் பிறகே விதவையாகிவிட்டாள் மற்றும் மிகவும் துயரத்துடன் வாழ்க்கையை கழிக்க ஆரம்பித்தாள். அந்த விதவை பெண்ணின் பெயர் சுகன்யா. சுகன்யா மிகவும் அழகான, குணவதி மற்றும் பதிவிரதை பெண்ணாக இருந்தாள். ஆனால் அவளுடைய விதியில் துரதிர்ஷ்டம் எழுதப்பட்டிருந்தது. அதுவே நடந்துவிட்டது. சுகன்யாவின் முன்னைய பிறவியின் கர்மங்களின் காரணமாக இந்த பிறவியில் அவள் விதவையாக வேண்டியிருந்தது. பகவான் விஷ்ணு கூறினார், ஹே தேவி, இப்போது நான் உனக்கு சுகன்யாவின் முன்னைய பிறவியின் கதையை சொல்கிறேன். அதை கவனமாக கேள்.
சுகன்யா முன்பு ஒரு பிராமணனின் வீட்டில் பிறந்தாள். அவளுடைய பெயர் கலாவதி. அவள் ஒரு ராஜாவுக்கு மிகவும் பிடித்தவளாக இருந்தாள். அதனால் பிராமணனின் வீடு பணத்தால் நிரம்பியிருந்தது. அவரிடம் நிறைய செல்வம் இருந்தது. அதனால் பிராமணன் மிகவும் பெருமையும் ஆணவமும் உள்ளவராக மாறினார். அவர் தனது மகள் கலாவதியை மிகவும் நேசித்தார். ஏனெனில் அவள் அவரது ஒரே மகள். கலாவதி மிகவும் அழகாக இருந்தாள். மேலும் தந்தையின் அன்பால் அவள் கெட்டுப் போனவளாக இருந்தாள். அவளுடைய தந்தை அவளுடைய ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்றினார். அவளுக்கு எதுவும் குறைவாக இருக்க விடவில்லை. கலாவதி தனது வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பத்தைக் கண்டிருக்கவில்லை. மேலும் அவளுடைய அழகில் மிகவும் பெருமை கொண்டிருந்தாள். கலாவதி இளமையாக மாறியபோது அவளுடைய தந்தை அவளுக்கு திருமணம் செய்து வைக்க நினைத்தார். ஆனால் அவருக்கு ஒரு நிபந்தனை இருந்தது. கலாவதியை திருமணம் செய்து கொள்பவர் அவளுடன் அவளுடைய தந்தையின் வீட்டில்தான் வாழ வேண்டும். அதாவது மாமனார் வீட்டில் தங்கியிருக்க வேண்டும். பிராமணர் தனது உறவினர்களுக்கு இதை தெரிவித்தார். மேலும் இந்த செய்தி எல்லா இடங்களிலும் பரவியது. பல பண்டிதர்கள் மற்றும் ஞானிகள் கலாவதியை பார்க்க வீட்டிற்கு வந்தனர். ஆனால் கலாவதி யாரையும் விரும்பவில்லை. அவள் பல பண்டிதர்களை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியேற்றினாள். பின்னர் ஒரு நாள் ஒரு மிகவும் அழகான பிராமணர் பிச்சை எடுக்க கலாவதியின் வீட்டிற்கு வந்தார். அவரை பார்த்ததும் கலாவதி அவர் மீது காதல் கொண்டாள் மற்றும் தனது தந்தையிடம் அவளுக்கு அந்த பிச்சைக்கார பிராமணனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினாள். இதைக் கேட்ட கலாவதியின் தந்தையும் ஒப்புக்கொண்டார். மேலும் அந்த பிராமணனிடம் கலாவதியை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டார். அந்த பிராமணரும் சம்மதித்தார். பின்னர் கலாவதி மற்றும் அந்த பிராமணரின் திருமணம் நடந்தேறியது. திருமணத்தின் போது கலாவதி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவளுக்கு அவளுடைய விருப்பமான கணவர் கிடைத்துவிட்டார். திருமணத்திற்குப் பிறகு சில நாட்கள் கலாவதி தனது கணவருடன் அன்பாக வாழ்ந்தாள் மற்றும் அவருக்கு சேவை செய்தாள். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு கலாவதி தனது உண்மையான நிறத்தை காட்டத் தொடங்கினாள். அவள் தனது கணவரை ஒரு வேலைக்காரனாக நடத்த ஆரம்பித்தாள். அவரது கட்டளைகளை பின்பற்றுவதற்கு பதிலாக அவருக்கே கட்டளையிடத் தொடங்கினாள். கலாவதி தனது கணவரை அவரது பெயரால் அழைக்கத் தொடங்கினாள். தானாக அவரது பாதங்களை தேய்ப்பதை நிறுத்திவிட்டு அவரைக் கொண்டு தனது பாதங்களை தேய்க்கச் செய்தாள். கலாவதி சுயேச்சையாக இருந்தாள். அவள் கணவரிடம் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவாள். அவர் சொல்வதை ஒருபோதும் கேட்க மாட்டாள். கணவருக்கு முன்பாகவே உணவு உண்பாள். எந்த மத விழாவிலும் கணவருடன் அமரமாட்டாள். தனியாகவே திருவிழாவை அனுபவிப்பாள். தனது மனைவியின் இந்த நடத்தையைக் கண்ட கலாவதியின் கணவர் மிகவும் துக்கப்பட்டார். அவர் கலாவதியை நிறைய புரிந்து கொள்ள முயற்சித்தார். ஆனால் அவள் ஒருபோதும் கேட்கவில்லை. கலாவதி தனது இஷ்டப்படி நடந்து கொண்டே இருந்தாள்.
கலாவதியின் தாயார் அவளை நிறைய புரிந்து கொள்ள முயற்சித்தார். ஆனால் கலாவதி ஒருபோதும் கேட்கவில்லை. அவள் தனது கணவரை அவமதிப்பதைத் தொடர்ந்தாள். கலாவதியின் கணவர் மிகவும் கவலையாக மாறினார். பின்னர் ஒரு நாள் அவர் முடிவு செய்து கலாவதியை விட்டு வெளியேறினார். அவர் கலாவதியை துறந்துவிட்டு காட்டிற்குச் சென்று தவம் செய்ய ஆரம்பித்தார். கலாவதி தனது கணவரை தேடிப் போகவில்லை. மேலும் தனது வீட்டில் சுகமாக வாழ்ந்தாள். கலாவதியின் தாயார் அவளை மிகவும் புரிந்து கொள்ள முயற்சித்தார். ஆனால் கலாவதி கேட்கவில்லை. அவள் கூறினாள், அவர் ஒரு பிச்சைக்காரர். அவர் எனக்கு எந்த பயனும் இல்லை. நான் அவரை திருமணம் செய்து கொண்டு அவருக்கு உதவியே செய்தேன். ஆனால் அவர் முட்டாள், என்னை விட்டு வெளியேறிவிட்டார். அப்படியான ஒரு கணவருடன் வாழ்வதை விட நான் தனியாகவே வாழலாம். நான் மிகவும் அழகாக இருக்கிறேன். யாராவது என்னை திருமணம் செய்து கொள்வார்கள். கலாவதியின் தந்தைக்கு ஒரு துரதிர்ஷ்டம் நேர்ந்தது. அவர் ராஜமாளிகையிலிருந்து திருடியதற்காக சிப்பாய்களால் பிடிக்கப்பட்டார். மேலும் ராஜா அவரை சிறையில் அடைத்தார். எல்லா செல்வமும் பறிக்கப்பட்டதால் கலாவதி மிகவும் ஏழையாகிவிட்டாள். அவளும் மற்றும் அவளுடைய தாயார் மற்றவர்களின் வீட்டில் வேலை செய்ய ஆரம்பித்தனர். கலாவதி தனது கணவரை நினைத்து கொண்டாள். ஆனால் அவர் காட்டில் தவம் செய்து கொண்டிருந்தார். பின்னர் ஒரு நாள் கலாவதி காட்டில் ஒரு சிங்கத்தால் தாக்கப்பட்டு இறந்தாள். அவளுடைய ஆத்மா யமலோகத்திற்கு சென்றது. யமராஜா அவளுடைய பாவங்களை மதிப்பிட்டு அவளை நரகத்திற்கு அனுப்பினார். பல ஆண்டுகள் நரகத்தில் தண்டனை அனுபவித்த பிறகு கலாவதி மீண்டும் மனித பிறவி எடுத்தாள். அவளுடைய முன்னைய பாவங்களின் காரணமாக அவளுடைய உடலில் விதவையாகும் அறிகுறிகள் தோன்றின. பகவான் விஷ்ணு கூறினார், ஹே தேவி, இப்போது நான் உனக்கு அந்த அறிகுறிகளைப் பற்றி சொல்கிறேன். எந்த பெண்ணின் உடலில் இந்த அறிகுறிகள் தோன்றுகின்றனவோ அவள் தன் காலத்திற்கு முன்பே விதவையாகி விடுவாள். பகவான் விஷ்ணு கூறினார், பெண்ணின் பாதங்கள் வியர்வையின்றி இருந்தால், நரம்புகள் தெரியவில்லை என்றால், பாதங்கள் மென்மையாக இருந்தால் அவள் சுகமான வாழ்க்கை வாழ்பவள். பெண்ணின் கால் பெருவிரல் சமமாக இருந்தால் அவள் பதிவிரதையாக இருப்பாள். பெண்ணின் கால் பெருவிரலில் நரம்புகள் தெரிந்தால் அவள் துரதிர்ஷ்டவசியாக இருப்பாள். மிகவும் சிறிய கால் பெருவிரல் உள்ள பெண் துன்பப்படுபவள். கால் பெருவிரல் மிகவும் பெரியதாகவும் வட்டமாகவும் இருந்தால் அவள் விதவையாகும் சாத்தியம் உள்ளது. பகவான் விஷ்ணு கூறினார், ஹே தேவி, இந்த அறிகுறிகளின் காரணமாக சுகன்யா தன் காலத்திற்கு முன்பே விதவையானாள். முன்னைய பிறவியின் கர்மங்களின் காரணமாகவே பெண்கள் விதவையாகும் நிலை உருவாகிறது. ஒரு பெண் தனது கணவனை அவமதித்தால், அவரை பெயரால் அழைத்தால், அவர் உண்ணும் முன்பே உண்ணத் தொடங்கினால் அவள் நிச்சயமாக தன் காலத்திற்கு முன்பே விதவையாகி விடுவாள்.
ஒரு பதிவிரதை பெண் ஒருபோதும் தனது கணவனை அவமதிக்க மாட்டாள், அவரை பெயரால் அழைக்க மாட்டாள், மேலும் எப்போதும் அவருக்கு விசுவாசமாக இருப்பாள். அவளுக்கு ஒருபோதும் துரதிர்ஷ்டம் ஏற்படாது, மேலும் அவள் மரணத்திற்கு பிறகு என் உலகை அடைவாள். நண்பர்களே, இப்படியாக பகவான் விஷ்ணு தாய் லட்சுமியை ஒரு முக்கியமான கதையைச் சொன்னார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நமோ நாராயணா மற்றும் ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். மேலும் நீங்கள் இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.